ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் ரெனோ நிறுவனம் இந்தியாவுக்கு ஒரு ஸ்பெஷலான ப்ராடக்டை கொண்டு வந்தாங்க. இது வரைக்கும் சப் ஃபோர் மீட்டர் காம்பாக்ட் ஸ்பேஸ்ல செவன் சீட்டர் அப்படின்னாலே ஒரு பேரளவுல சைட் ஃபேசிங் சீட்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபேமிலி பையர்ஸ்க்கு சூட்டபிளானதா இல்ல. பட் ரெனோ நிறுவனம் ஃபர்ஸ்ட் டைமா பட்ஜெட் கேட்டகரியில யூசபிளான செவன் சீட்டரை லான்ச் பண்ணாங்க. அதுவும் ஃபோர் மீட்டர் லென்த்துக்குள்ளேயே. இது எல்லாத்துக்கும் மேல சர்ப்ரைசிங்லி அந்த டைம்ல வெறும் ஃபோர் பாயிண்ட் நைன் ஃபைவ் லேக்ஸுக்கே இந்த காரோடைய ஸ்டார்டிங் ரேஞ்ச் தொடங்குனது. லான்ச் ஆகி கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் கடந்த இந்த சமயத்துல பெரிய அப்டேட் எதுவும் கொடுக்காம இன்னுமே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. லான்ச் பண்ண சமயத்துல இந்த காரோடைய பிளெக்சிபிள் சீட்டிங் மற்றும் மாடர்ன் டே லே அவுட் பலரையும் அட்ராக்ட் பண்ணுது. எர்டிகா மாதிரி ஒரு ப்ராப்பரான செவன் சீட்டர் வாங்க முடியாதவங்களுக்கு இந்த கார் ஒரு ஆல்டர்னேட்டிவாவும் இருந்தது. பட் இன்னைக்கு தேதியில காம்படிஷன் ரொம்ப ஹெவியா இருக்கிற காரணத்தினால ரெனோ நிறுவனம் கம்பேக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க. த்ரீ இயர்ஸ் அல்லது ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஸ்டாண்டர்ட் வாரண்டி கொடுக்கறதா இருக்கட்டும், அம்பத்தூர்ல ரீவேம்ப் பண்ணப்பட்ட ஆர் ஸ்டோரை திறந்ததா இருக்கட்டும் அப்படின்னு ரெனோ நிறுவனம் அவங்க பங்குக்கு எஃபர்ட்ஸை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அப்டேட் பண்ணப்பட்ட ரெனோ ட்ரைபரோடைய ஸ்பை ஷாட்ஸும் டெஸ்டிங் பண்ணும்போது லீக் ஆயிருக்கு. இந்த காருடைய எக்ஸ்டீரியர் ஹெவிலி கேமஃபிளேஜ் பண்ணப்பட்டிருந்தாலும் மேஜர் சேஞ்சஸ்க்கு உள்ளாகிருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஷார்ப்பான ரியர் எல்இடி டெயில் லேம்பா இருக்கட்டும், மாடிஃபை பண்ணப்பட்ட அலாய் வீல்ஸ், ஸ்போர்ட்டினஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்காக பெரிய ஃப்ரண்ட் கிரில் அப்படின்னு எக்ஸ்டீரியர்ல ரெஃப்ரெஷிங் லுக்கை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு தேதியில ட்ரைபரோட டவுன் கிரேட் அப்படின்னு பார்த்தா இன்டீரியருடைய குவாலிட்டி லான்ச் பண்ண சமயத்துல டீசென்டா இருந்தாலும் இன்னைக்கு கார் நிறுவனங்கள் குவாலிட்டியை ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணிருக்கிற காரணத்தினால ரொம்பவே போரிங் டிசைனா தெரியுது கரண்ட் ட்ரைபரோட டிசைன். ரீசெண்டா கூட நிசான் நிறுவனத்தோட மேக்னெட் ஃபேஸ் லிஃப்ட்ல இன்டீரியர் குவாலிட்டியை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். அது மாதிரியே இப்போ ரெனோ ட்ரைபர்லயும் இம்ப்ரூவ் பண்ணப்பட்ட கேபின் குவாலிட்டி, பெரிய touch screen infotainment system, ventilated seats இது போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் ட்ரைபர் எப்பவுமே டீசெண்டா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா குளோபல் என்கேப்ல டெஸ்ட் பண்ணப்போ ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருந்தது. பட் லேட்டஸ்டா டெஸ்ட் பண்ண குளோபல் என்கேப் ரேட்டிங்ல வெறும் டூ ஸ்டார் தான் வாங்கியிருந்தது. இதற்கு முக்கியமான காரணம் ரீசெண்டா நார்ம்ஸ் சேஞ்ச் ஆனதுனால சிக்ஸ் ஏர் பேக்ஸ் ஸ்டாண்டர்டா வச்சிருக்காங்க. இந்த ஃபேஸ் லிஃப்ட்ல ரெனோ ட்ரைபருடைய சேஃப்டி இம்ப்ரூவ்மெண்ட்ல முக்கியமான ஆஸ்பெக்டா இந்த சிக்ஸ் ஏர் பேக்ஸ் பார்க்கப்படுது. இது எல்லாத்துக்கும் மேல ரெனோ ட்ரைபரோடைய பெரிய டவுன் சைடா பார்க்கப்படுறது இந்த கார்ல கொடுக்கப்பட்டிருக்கிற என்ஜின் ஆப்ஷன். இவ்வளவு பெரிய செவன் சீட்டருக்கு வெறும் one litre naturally aspirated petrol engine தான் கொடுத்திருப்பாங்க. இவங்களுடைய ஓன் காரான ரெனோ கைகர்ல கூட one litre turbo petrol engine கொடுத்திருப்பாங்க. செவன் சீட்டர் அப்படிங்கறதுனால இந்த காரோடைய புல்லிங் பவர் அனைவருக்கும் பிடித்தமானதா இல்ல. இப்போ இந்த ஃபேஸ் லிஃப்ட்ல one litre turbo petrol engine கொடுத்தாங்க அப்படின்னா ஹில்லி டெரன்லையும் இந்த காரை ட்ரபிள் ஃப்ரீயா யூஸ் பண்ண முடியும். மற்றபடி ஏற்கனவே six twenty five litres boot ஸ்பேஸோட தான் இந்த கார் வரும். ஏஎம்டி ஆப்ஷனும் இருக்கு ஆட்டோமேட்டிக் பையர்ஸ்க்கு. ஆர்எக்ஸ்இ தொடங்கி இன்னைக்கு தேதியில சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ நைன் லேக்ஸ்ல இருந்தே காரோடைய பிரைசிங் ரேஞ்ச் தொடங்குது. இவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுக்கிற காரணத்தினால கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் பிரைஸ் இன்கிரிமெண்ட்டையும் எதிர்பார்க்கலாம். இது ஒரு மியர் ஃபேஸ் லிஃப்ட் மட்டும் இல்லாம ரெனோ நிறுவனத்தோடைய ஃபியூச்சரை டிசைட் பண்ணக்கூடிய கார் அப்படிங்கிறதுனால அதிகபட்ச எஃபர்ட்டை இந்த காருக்கு போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்தியன் பையர்ஸுக்கு செவன் சீட்டர் செக்மெண்ட்ல அதிக ஃபீச்சர்ஸோட அஃபோர்டபுள் பிரைசிங்ல அப் டு டேட்டா ஒரு கார் வந்தது அப்படின்னா ஏற்கனவே செவன் சீட்டருக்கு அப்கிரேட் ஆக வெயிட் பண்றவங்களுக்கு ஒரு ஆப்டான சாய்ஸா இருக்கும். உங்கள் எத்தனை பேர் இந்த அப்டேட் பண்ணப்பட்ட ரெனோ ட்ரைபருக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க.